Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்தாவே எல்லோர் வீடுகள்லையும் முறுக்கு செய்வாங்க. அது எப்பயுமே ரெகுலரா பொட்டுக்கடலையை அரைச்சி அந்த மாவுல தான் நம்ம முறுக்கு செய்வோம். அதுக்கு பதிலாக இன்னைக்கு நம்ம நிலக்கடலை முறுக்கு நம்ம செய்ய போறோங்க. இந்த முறுக்குல பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்தாம செய்ய போறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஃபுடி தமிழா சேனல்ல புழுங்கல் அரிசி முறுக்கு, பச்சரிசி முறுக்கு, உளுந்து முறுக்கு, பாசிப்பருப்பு முறுக்கு, ராகி முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான முறுக்கு வகைகள் வந்து நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. பெரிய குவான்டிட்டியாகவும் இருக்கும், ஸ்மால் குவான்டிட்டியும் இருக்கும். எல்லாமே நம்மளுடைய சேனல்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்துட்டு நிலக்கடலை முறுக்கு எப்படி செய்யறது அப்படிங்கறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நிலக்கடலை முறுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு ஒரு கிலோ, நிலக்கடலை கால் கிலோ, எள்ளு பதினஞ்சு கிராம், சீரகம் பதினஞ்சு கிராம், வரமிளகாத்தூள் பதினஞ்சு கிராம், அஞ்சு கிராம் பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு. இந்த முறுக்கு செய்யறதுக்கு நம்ம பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். இது ரொம்பவும் நைஸான மாவா இருக்கணும். நம்ம வந்துட்டு வீட்லயே அரைச்ச மாவா இருக்கலாம், இல்ல கடையில வாங்கின மாவா இருந்தாலும் நைஸா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை நிலக்கடலை, அதாவது வறுக்காத நிலக்கடலையை எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்திருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிலக்கடலையை இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக மாவு பிசையறதுக்காக ஒரு பெரிய பவுல் வச்சிருக்கோம். அதில் வந்து எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அடுத்தது அரைச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்தது எள்ளு சேர்த்துக்கலாம். சீரகம், பெருங்காயத்தூள், வரமிளகாத்தூள், உப்புத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். நிலக்கடலை பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணியோட நம்ம பிசைஞ்சோம். அது தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
மாவு இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லேசாக சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இந்த முறுக்கு செய்யறதுக்கு நம்மக்கிட்ட அஞ்சு கண்ணுள்ள உட்டன் முறுக்குப்படி இருக்குது, அடுத்தது மூணு கண்ணுள்ள உட்டன் முறுக்குப்படி இருக்குது. எதில் வேணால் நம்ம செஞ்சுக்கலாங்க. அஞ்சு கண்ணில் நம்ம முறுக்கு புளியும் பொழுது முறுக்கு கொஞ்சம் நெருக்கமாக வரும். ஒரு சுற்று ஒன்றரை சுற்று போதும், முறுக்கு நல்லா அடர்த்தியாக இருக்கும். அதே மூணு கண்ணில் புளியும் பொழுது ஒரு ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்றுற மாதிரி இருக்கும். முறுக்குக்கு வந்து இடைவெளி இருக்கும், கேப் இருக்குங்க, சீக்கிரம் வெந்து வரும்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தான் இதுக்கு டிஃப்ரென்ஸு. ரெண்டுமே ஒரே மாதிரி நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட உட்டன் முறுக்குப்படி வாங்கிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக நான் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடன் முறுக்குப்படி வந்து லைஃப் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம வச்சுக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இதை வாங்கினோடனே இதை வந்துட்டு கழுவிட்டு நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். முறுக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உடனே வந்து இதை வாஷ் பண்ணிடணும். இதை தண்ணியில் போட்டு ஊறட்டும், நிறைய மாவு இருக்குது, ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு ஊற வைக்காதீங்க. ஏன்னா இது வந்து உட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கும் பொழுது அது உட்டு ஊறி போய் காயும் பொழுது வீணாக போயிடும். அதனால் ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. அதுக்கப்புறம் உடனே கழுவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து ஓப்பனில் இப்படி வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இப்படி ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை எடுத்து போட்டுட்டு ஒரு கவர் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அடுத்த வருஷம் தான் செய்ய போகிறீங்க, இல்லை எப்போ ஆறு மாதம் கழிச்சு செய்ய போகிறீங்கன்னா எடுத்துக்கலாம். ஆனால் உள்ளே நல்லா காஞ்சிருக்கணும். ஈரமாக இருக்கும் பொழுது இப்படி போட்டு வச்சிங்கனாலும் இது உட்டுங்கிறனால பாழாயிடும். அதனால் நல்லா காஞ்சிருச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் காய வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயில்லையே ஒரு நாள் பூரா வச்சிடாதீங்க. வெயில்லையும் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காயத்துக்காக மட்டும்தான் சொன்னேன். வெயிலில் ரொம்ப நேரம் வச்சிருந்தாலும் உட்டு வந்து வளைஞ்சு போயிடும். தண்ணியில் ஊறினாலும் உட்டு வீணாயிடும். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆணி வச்சு தான் அடிச்சிருக்காங்க இந்த பித்தளை இதை. அதனால் தண்ணியில் ஊறும் பொழுது அது துருவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கழுவுன உடனேயே தொடச்சிட்டு காய வச்சு எடுத்து ஓப்பனில் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா கவர் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா இந்த உட்டு முறுக்குப்படி வந்து ரொம்ப நாள் வந்து பயன்படுத்தலாம். நானும் நிறைய நாள் இது பயன்படுத்திட்டு தான் இருக்கேன். பயன்படுத்தின முறுக்குப்படி தான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க.
இது வந்து எல்லோருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக நம்ம இப்போ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக நம்ம இதில் கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்கீங்க, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்காக இதை சொல்கிறேன். இது மாதிரி செஞ்சுக்கோங்க.
இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இந்த உட்டன் முறுக்கு பிடியில் உள்ள அலுமினிய கப்பு இருக்குது, அதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். முறுக்கு புளியும் பொழுது மாவும் பதமாக இருக்கணும். ரொம்ப வந்து கெட்டியாக மாவு பிசைஞ்சு வச்சுக்க கூடாது, ரொம்ப சாஃப்டான மாவாக இருக்கணும். நமக்கு பிழியறதுக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு. ஒரு சிலர் ரொம்ப கெட்டியாக மாவு பிசைஞ்சு போடுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் முறுக்கு வந்து புளிய முடியும். அதனால் நமக்கு ஏற்ற மாதிரி மாவு பிசைஞ்சுக்கணும். இப்போ நான் இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி கரண்டி இருந்துச்சுன்னா நம்ம இதில் சுற்றிக்கலாம், அப்படி இல்லாட்டி பிளேட்டில் கூட சுற்றி நம்ம போட்டுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம நிலக்கடலை முறுக்கு நம்ம செஞ்சுருக்கோங்க. முறுக்கு செய்யும்போது எப்பயுமே வந்துட்டு கீழே உக்காந்து செய்யுங்க. ஏன்னா இது வந்து வீட்டு அடுப்பில் நீங்கள் வடசட்டியில் எண்ணெய் வச்சிங்கன்னா எண்ணெய் காயத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லை, ஒரு அடசல் நம்ம போட்டு எடுத்துட்டு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷமாவது எண்ணெய் மறுபடியும் நல்லா சூடாகிட்டு அதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து அடுத்தது நம்ம முறுக்கு போட முடியும். அப்படி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டால் தான் முறுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் சூடு கம்மியாக இருந்தால் முறுக்கு என்ன தான் மாவு பக்குவமாக பிசைஞ்சாலும் கடுகடுன்னு ஆயிரும். அதனால் எப்பயுமே பலகாரம் செய்யும்போது கீழே உக்காந்துட்டு நமக்கு சௌரியமாக உக்காந்துட்டோம்னா ரொம்ப நேரம் ஆனாலும் நம்ம செய்யலாம். ஏன்னா நான் வந்து இந்த அடுப்பில் செய்யறதுக்கு எனக்கு இந்த குவான்டிட்டிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது. இந்த மாதிரி இல்லாமல் நம்ம பலகாரம் செய்யும்போது கீழே உட்காந்து நமக்கு கம்ஃபர்டபுளான இடத்துல வச்சுட்டு செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த தீபாவளிக்கு எப்பயுமே பொட்டுக்கடலை முறுக்கு செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வித்தியாசமாக நிலக்கடலை வச்சு முறுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.